இரண்டு நேரம் டீ பலகாரம் கொடுத்து, மதிய உணவும் கொடுத்து, சம்பளத்துடன் கூடிய ஏழு நாட்கள் மேசன் பயிற்சி தந்து சர்டிஃபிகேட்டும் தராங்க. ஒரு நாளைக்கு எட்நூறுரூவாக விதமாக ஐயாயிரத்தி அறநூறுரூவா தராங்க. அது எங்கன்னு தான் பார்க்குறீங்களா? நம்ம கவர்மெண்ட் ஐடிஐ தாங்க தராங்க. ஆமாங்க, தமிழ்நாடு கட்டுமான அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் நலவாரிய அடையாள அட்டை வச்சுருக்கிறவங்களுக்கு தாங்க தராங்க. யாரெல்லாம் சேர முடியும்னா கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியம் மட்டும்தாங்க சேர முடியும். இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கே தராங்கன்னா அட்டை பதிவு பண்ண ஆஃபீஸில் தாங்க தராங்க. நீங்களும் அப்ளிகேஷன் வாங்கி பதிவு பண்ணுங்கள். இதற்கு என்ன தேவைன்னா தொழிலாளர்கள் நலவாரியம் அடையாள அட்டை ஜெராக்ஸ் ரெண்டு, ஆதார் அட்டை ஜெராக்ஸ் ரெண்டு, பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸ் ரெண்டு, ஃபோட்டோ பாஸ்போர்ட் சைஸ் ரெண்டு. மிஸ் பண்ணிடாத நீங்களும் பதிவு பண்ணுங்கள். ஏழு நாட்களும் போனால் மட்டும்தான் ஐயாயிரத்தி அறநூறுவாவும் சர்டிஃபிகேட்டும் தராங்க. நீங்களும் மிஸ் பண்ணாத வாங்கிடுங்க.